வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். வற்றாப்பளை அம்மன் ஆலயத்திற்கு சென்றுவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பிக் கொண்டிருந்த பேருந்து விபத்து, ஆறு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில். கலப்பு பொறிமுறை வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்கள் சர்வதேச மன்னிப்புச் சபை செயலாளர் அக்னஸ் கலமார்டிடம் வலியுறுத்தல். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகள் மீளாய்வு செய்யப்படும், கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இலங்கையைச் சேர்ந்த ஈசிஸ் பயங்கரவாதிகள் இந்தியாவில் கைது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் குலுங்கியதில் ஒருவர் பலி, முப்பது பேர் காயம். அவசரமாக பாங்காக்கில் தரையிறங்கியது. ஜூன் இருபத்தெட்டு இல் ஈரான் சனாதிபதி தேர்தல். விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இருந்து வற்றாப்பளை அம்மன் ஆலயத்திற்கு சென்று மீண்டும் யாழ் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த பஸ் பூநகரி பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தில் இன்று இருபத்தோராம் திகதி நடைபெற்ற விசாக பொங்கலுக்கு யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியில் இருந்து வாடகைக்கு பஸ் ஒன்றினை ஒழுங்கு செய்து பக்தர்கள் சென்றிருந்தனர். பொங்கல் திருவிழாவை முடித்துக்கொண்டு இன்று இருபத்தோராம் திகதி மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த வேளை பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தை அண்மித்த பகுதியில் பஸ் வீதியை விட்டு விலகி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. அதில் பஸ்ஸில் பயணித்த ஆறு பேர் காயமடைந்த நிலையில் பூநகரி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இறுதிக்கட்ட போரின் போது இலங்கை அரச பாதுகாப்பு படையினரிடம் சரணடைந்த அல்லது அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்ற தமது உறவினர்களுக்கு சர்வதேச பொறிமுறையின் ஊடாக நீதி வழங்கப்பட வேண்டுமென யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தாய்மார்கள் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பின் தலைவரிடம் வலியுறுத்தியுள்ளனர். மே பதினெட்டு இரண்டாயிரத்து ஒன்பது இல் போர் முடிவுக்கு வந்த தினத்தில் இருந்து தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்ட பதினைந்தாவது வருடத்தில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நடைபெற்ற தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தலில் கலந்து கொள்வதற்காக இலங்கை வந்திருந்த சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமார்டிடம் நினைவேந்தல் தினத்திற்கு முன்தினம் முல்லைத்தீவில் நடைபெற்ற கலந்துரையாடலில் தமிழ் தாய்மார்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளனர். ஏழு வருடங்களாக தனது அன்புக்குரியவர்களை தேடும் இடைவிடாத பயணத்தின் போது புலனாய்வு அமைப்புகளின் அச்சுறுத்தல்கள் குறித்தும் அக்னஸ் கலமார்டிடம் தெளிவுபடுத்தியதாக சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி தெரிவித்தார். எங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதற்கு இலங்கையில் நீதி கிடைக்காது.
சர்வதேச பொறிமுறைக்குள் கொண்டு போய் எங்களுக்கான நீதி பெற்றுத்தர வேண்டும். மீண்டும் மீண்டும் ஆணைக்குழுக்களை உருவாக்கி இலங்கையில் விசாரணைகள் செய்யக்கூடாது என்பதையும், நாங்கள் எங்கள் உறவுகளை அவர்களிடம் எப்படி கையளித்தோம், எங்களை அரசாங்கம் எப்படி விசாரணை செய்கிறது, புலனாய்வுத்துறை எங்களை எப்படி அச்சுறுத்துகிறார்கள், எங்களை போராட்டங்களை எவ்வாறு முறியடிக்கின்றார்கள் என்பதை எடுத்துக் கூறினோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் பங்கேற்ற கலந்துரையாடலின் பின்னர் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் தலைவி தம்பிராசா செல்வராணி அன்புக்குரியவர்களுக்கான நீதிக்கான போராட்டத்தில் கலப்பு நீதிமன்றத்தை எவ்வகையிலும் ஏற்கப்போவது இல்லை என்ற விடயத்தை சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகத்திடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகள் மீளாய்வு செய்யப்பட்டு எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி பெறுகின்ற ஆணைக்கு ஏற்ப புதிய முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கண்டியில் தெரிவித்துள்ளார். கண்டியில் சனிக்கிழமை பதினெட்டாம் திகதி இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே திருமதி அமரசூரிய மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, பொருளாதாரத்திற்கு பூட்டு போடாமல் கடன் சீர்திருத்த வேலைத்திட்டத்தை தொடர்வது சம்பந்தமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் காண கலந்துரையாடப்பட்டுள்ளது. மக்கள் மீது காலவரையின்றி சுமத்தப்பட்டுள்ள சுமை மற்றும் கடன் நிர்வாகத்தில் எதிர்பார்க்கப்படும் உதவிகள் குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச வேண்டும் என்றும் அவர் கூறினார். மேலும் நாட்டின் தேசிய பொருளாதார மேம்பாட்டுக்கும் மற்றும் உள்ளூர் உற்பத்தி முன்னேற்றத்தினை கட்டியெழுப்பவும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும், அதை தடுக்கும் வகையில் கடன் சீர்திருத்த நடவடிக்கையில் நாட்டின் பொருளாதாரத்தை முடக்க தேசிய மக்கள் சக்தி அதற்கு துணை போகாது என வலியுறுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் இந்த இரண்டு செயற்பாடுகளையும் மேற்கொள்வது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடு எட்டப்பட வேண்டுமெனவும் மேற்படி பாராளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தினார். இந்தியாவின் அகமதாபாத் சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையை சேர்ந்த நான்கு ஈசிஸ் பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் நபர்கள் தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கு கூட தயாராக இருந்ததாக குஜராத் போலீஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து அகமதாபாத் நகருக்கு வந்த இலங்கையை சேர்ந்த நான்கு பேர் அகமதாபாத் சர்தார் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டனர். இவர்களை குஜராத் தீவிரவாத தடுப்பு படையினர் கைது செய்து நேற்று மதியம் செய்தியாளர்கள் சந்திப்பில் முன்னிறுத்தியதுடன் இதில் பல தகவல்கள் வெளியாகின.
இதன்படி கைது செய்யப்பட்ட முப்பத்தி மூன்று வயதான மொஹமட் நுஸ்ரத் என்ற நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொழும்பை சேர்ந்த இருபத்தேழு வயதான மொஹமட் நஃப்ரான், நாற்பத்தி மூன்று வயதான மொஹமட் ரஷ்டீன் மற்றும் முப்பத்தைந்து வயதான மொஹமட் ஃபரிஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்ட ஏனைய பயங்கரவாதிகளார். இவர்கள் இந்நாட்டிலிருந்து சென்னை வழியாக அகமதாபாத் நகருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் மொழியை மட்டுமே பயன்படுத்தும் நான்கு பயங்கரவாதிகளும் மொழி பெயர்ப்பாளர் மூலம் விசாரிக்கப்பட்டனர். இவர்களிடம் இருந்து கைபேசி, இரு நாட்டு நாணயத்தாள்கள் மற்றும் விமானச் சீட்டுகளும் ஒருவரின் பயணப் பொதியில் இருந்து ஈசிஸ் அமைப்பின் கொடியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து செயற்படும் ஈசிஸ் பயங்கரவாத அமைப்பின் தலைவரான அபுவை கடந்த பிப்ரவரி மாதம் சமூக ஊடகங்கள் மூலம் இந்த குழு அடையாளம் கண்டுள்ளதாகவும் பின்னர் இவர்கள் கடும்போக்கு ஈசிஸ் சித்தாந்தவாதிகளாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அபுவின் ஆலோசனையின் பேரில் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் இலங்கை பணத்தில் நான்கு லட்சம் ரூபாய் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் தற்கொலைப்படை தாக்குதலுக்கு கூட தயாராகி இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தொன்று ஒன்று பயணிகள் பதினெட்டு விமான ஊழியர்களுடன் உடன் லண்டனின் ஹீத்ரூ சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து சிங்கப்பூர் பயணித்துக் கொண்டிருந்த விமானம் நடுவானில் பயங்கரமாக குலுங்கியதில் பயணி ஒருவர் உயிரிழந்தார். முப்பது பேர் காயமடைந்தனர். இது விமான விபத்துகளில் மிகவும் அரிதானதாக தெரிகிறது. இது தொடர்பாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது ஓர் அரிதான சம்பவம். லண்டனில் இருந்து சிங்கப்பூர் நோக்கி வந்து கொண்டிருந்த எங்கள் போயிங் எழுபத்தேழு ஏழு முன்னூறு யார் ரக விமானம் எஸ் கியூ மூன்று இரண்டு ஒன்று விமானம் வழியில் கடுமையாக குலுங்கியது. இதனால் விமானம் பாங்காக் நகருக்கு திருப்பிவிடப்பட்டு அங்கே அவசரமாக தரையிறக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணிக்கு விமானம் பாங்காக் விமான நிலையத்தில் தரை இறங்கியது. அரிதான இந்த விபத்தில் பயணி ஒருவர் உயிரிழந்தார். முப்பது பயணிகள் காயமடைந்துள்ளனர். இதனை நாங்கள் உறுதி செய்கிறோம். இப்போதைக்கு விமானத்தில் உள்ள மற்ற பயணிகள் விமான ஊழியர்களின் நலனை உறுதி செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளோம். தாய்லாந்தில் உள்ள உள்ளூர் அதிகாரிகளுடன் பயணிகளுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யும்படி கோரியுள்ளோம். மேலும் பாங்காக் நகருக்கு உடனடியாக எங்களுடைய குழு ஒன்று அனுப்பி வைக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் சனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்ட நிலையில் ஈரானில் அடுத்த சனாதிபதி தேர்தல் ஜூன் இருபத்தெட்டாம் திகதி நடைபெறும் என அந்நாட்டு அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
நாட்டின் இறுதி தீர்மானங்களை நிறைவேற்றும் அதிகாரம் பெற்ற உயர்மட்ட தலைவர் ஆயதுல்லா அலி கமனை சனாதிபதியின் மரணத்திற்கு ஐந்து நாள் துக்க தினத்தை அறிவித்திருப்பதோடு துணை சனாதிபதியான அறுபத்தெட்டு வயது முகமது மொக்பர் இடைக்கால சனாதிபதியாக பதவி ஏற்றுள்ளார். இந்நிலையில் நீதித்துறை, அரசு மற்றும் பாராளுமன்ற தலைவர்களின் கூட்டத்தில் தேர்தல் திகதிக்கு ஒப்புதல் கிடைத்திருப்பதாக அரச தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. பாதுகாவல் சபையினால் எடுக்கப்பட்ட ஆரம்ப உடன்பாட்டுக்கு அமைய பதினான்காவது சனாதிபதி தேர்தலை எதிர்வரும் ஜூன் இருபத்தெட்டாம் திகதி நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரைசி, ஈரான் வெளியுறவு அமைச்சர் உட்பட அதிகாரிகள் பயணித்த ஹெலிகாப்டர் பனிமூட்டம் கொண்ட மலைப்பிரதேசத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மோதி விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் ஈரானின் தப்ரிஸ் நகரில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு காலஞ்சென்ற சனாதிபதிக்கு இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றனர். ரைசி பிறந்த மாஷாட் நகரில் இருபத்தி மூன்றாம் திகதி வியாழக்கிழமை அவரின் உடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. இதற்கிடையே விபத்தில் மாண்டோர் குறித்து அவதூறான கருத்துக்களை இணையத்தில் வெளியிடுவோரை கைது செய்யும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.